Arivuchudar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மும்பை சு. குமணராசன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
இங்கே ஆட்சி அமைக்க பிரதமர் மோடி என்டிஏ சார்பாக குடியரசுத் தலைவர்கிட்ட போய் உரிமை கோரியிருக்காரு. ஞாயிற்றுக்கிழமை அவங்க புதிய அமைச்சரவை பதவியேற்க இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தனி பெரும்பான்மை இந்த தேர்தலில் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அவருடைய கூட்டணியாக இருந்த சந்திரபாபு நாயுடு அவர்களோடும் பீகாரில் கூடிய நிதிஷ்குமார் அவர்களோடும் இன்னும் மற்ற கட்சிகளோடு இணைந்து அவர்கள் ஆட்சி அமைக்க இருக்கிறார்கள். ஸோ இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அல்ல, இது வந்து என்டிஏ கூட்டணி சார்பாக நடைபெறக்கூடிய ஆட்சி. இந்த கூட்டணியின் சார்பாக அமையக்கூடிய ஆட்சி எவ்வாறு இருக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? முரண்பட்ட கொள்கையை உடையவர்கள். இப்போ நிதிஷ்குமார் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பில் ரொம்ப உறுதியாக இருக்கார். அவங்க மாநிலத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்திருக்கிறார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு நேர் எதிரான கொள்கையுடைய கட்சி, அது தேவையில்லை என்று நினைக்கக்கூடிய கட்சி. இவர்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து ஆட்சி அமைக்கிறார்கள், அரசு அமைக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு போகும்? இந்த அரசை பற்றிய உங்களுடைய பார்வை?
அதாவது இன்று பரபரப்பாக பேசப்படுகிற செய்தி, மூன்றாவது முறையும் மோடி என்கின்ற செய்தியை பரபரப்பாக பேசுகிறார்கள். குறிப்பாக மோடி அவர்கள் மிகுந்த உற்சாகத்தோடு இந்தியாவில் இருக்கிற ஆயிரத்தி அதாவது இந்தியாவில் இருக்கிற நூத்தி நாற்பது கோடி மக்களும் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி வர வேண்டும் என்று எண்ணியிருக்கிறார்கள் என்றெல்லாம் தான் என்ன பேசுகிறோம் என்றே புரியாமல் அவர் பேசுகிறார். ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவினுடைய மக்கள் தொகை நூத்தி நாற்பது கோடியாக இருந்தாலும் இதில் வாக்காளர்களுடைய எண்ணிக்கை சற்றொப்ப தொண்ணூத்தி ரெண்டு கோடி. இந்த தேர்தலில் தோராயமாக வாக்களித்தவர்கள் எண்ணிக்கை அறுபது கோடி. அந்த அறுபது கோடியில் பாஜக என்கின்ற அந்த கட்சி அல்லது அந்த கூட்டணி பெற்றிருக்கின்ற வாக்குகள் முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு விழுக்காடு. ஆக நீங்கள் இதை சற்று கணக்கிட்டு பார்த்தால் ஒரு இருபது கோடி மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் இவர் சொல்லுகிறார் நூத்தி நாற்பது கோடி மக்கள் விரும்புகிறார்கள் என்று. ஒன்று, அதாவது ஜனநாயகத்தில் பெரும்பான்மையான, அதாவது எவ்வளவு பேர் வாக்களித்தார்களோ அவர்களில் பாதிக்கு மேல் வாக்களித்திருந்தால் அந்த பெரும்பான்மையை கணக்கில் கொண்டு அதை ஒரு ஜனநாயக மரபாக கொண்டு அவர்கள் ஆட்சியளிக்க உரிமை உண்டு, அந்த வலிமையும் பெற்று விடுவார்கள்.
பொதுவாகவே இந்தியா போன்ற நாடுகள், அதாவது நமக்கு ஃபெடரல் சிஸ்டம், நாம் வந்து பல்வேறு தேசிய இனங்களை உள்ளடக்கிய ஒரு நாடாக இருந்தாலும் கூட நம்முடைய நாடாளுமன்ற நடைமுறை என்பது, ஜனநாயக நடைமுறை என்பது, எந்த கட்சிக்கு அதிக மெஜாரிட்டியோ அதிக வாக்குகள் கிடைத்திருக்குதோ அவர்கள் ஆட்சி அமைக்கலாம். ஆனால் அது நாடாளுமன்றத்தினுடைய மொத்த எண்ணிக்கையில் பாதியை தாண்டி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது முறையாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு என்று சொல்லலாம். ஆனால் இங்கே சற்றொப்ப நாற்பத்தி நாற்பது இடங்கள் குறைவாக பெற்றிருக்கின்ற இந்த பாஜக மீண்டும் மக்கள் இந்த ஆட்சியை விரும்புகிறார்கள் என்று சொல்வது அது ஒரு கடைந்தெடுத்த பொய் என்பது அனைவருக்குமே தெரியும். அவர் அது மட்டும் சொன்ன சொல்லவில்லை, அவர் எவ்வளவெல்லாம் சொல்லுகிறார் என்றால், அவர் இன்று அவர் உதித்திருக்கின்ற வார்த்தை, இவ்வளவு நாளும் எனக்கு I was missing parliament debate என்கிறார். அதாவது எதிர்கட்சிகள் அங்கே உரையாடுவதில்லை அல்லது விவாதிப்பதில்லை என்று சொல்லுகிறார். கடந்த பத்தாண்டு காலமாக எதிர்கட்சிகளை பேச விடாமல் நூற்றுக்கு மேலான எம்பிக்களை தூக்கி வெளியே போட்ட அதே மோடிதான் இப்போது இதுகாலும் நான் நாடாளுமன்றத்திலே ஒரு விவாதத்தில் பங்கெடுக்க இயலாத ஒரு எதிர்கட்சிகளாக இருந்த நிலையை பார்த்தேன் என்று சொல்கிறார். இன்னொன்று, எங்களுடைய கூட்டணி மிகவும் வலிமையான கூட்டணி. இப்படி பேசுவதை பார்க்கும்போது மிக மிக நகைப்பாக தோன்றுகிறது. அப்போது நாங்கள் புதிய இந்தியாவை தரப்போகிறோம், அதுவும் டெவலப்டு இந்தியா, மேம்படுத்தப்பட்ட இந்தியாவை தரப்போகிறோம் என்று இரண்டாயிரத்தி பதினான்கில எப்படி சொன்னாரோ, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எப்படி சொன்னாரோ அதையே திரும்ப சொல்லுகிறார். அது போலவே இது ஏழைகளுக்கான அரசு, மத்திய வர்க்க மக்களுக்கான அரசு, ஊழல் இல்லாத அரசு, ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு அரசு என்றெல்லாம் அடுக்கடுக்கான பொய்கள். இதோடு மட்டுமல்லாமல் இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறார். அதாவது coalition is not compulsion but a commitment. அதாவது இப்போது நாங்கள் கட்டாயத்தின் பேரில் இணையவில்லை, இது நாங்களாக அதாவது உறுதி எடுத்துக்கொண்ட ஒன்று, தீர்மானிக்கப்பட்ட ஒன்று, இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று அதற்கு ஒரு இன்னொரு வியாக்கியானம் சொல்லுகிறார். இதில் முழுமையாக அந்த ஆர் எஸ் கோட்பாடு அல்லது பிஜேபியினுடைய கொள்கைகளுக்கு நேர் எதிராக, அதாவது குறிப்பாக நீங்கள் குறிப்பிட்டபடி பீகார் முதலமைச்சர் நிதிஷ் அவர்கள் இந்த பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளிவருவதற்கே அடிப்படையாக இருந்த காரணம் என்பது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால்தான் நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் ஒரு முறையான சமூக நீதியை தர முடியும், இந்த கொள்கைக்கு இந்த அரசானது நேர் எதிராக இருக்கிறது என்பதுதான் அவருடைய முதன்மை கோரிக்கையாக இருந்தது ஒன்று. அதை போல சந்திரபாபு நாயுடுவை எடுத்துக்கொண்டால் அவர் மீது தொடரப்பட்ட சிபிஐ, இடி வழக்குகள், ஊழல் புகார்கள் இவைகள் எண்ணற்றவையாக இருந்தன. ஆனால் இந்த நெருக்கடியிலும் இந்த இரண்டு பேரும் எவ்வாறு அங்கு கைகோக்கிறார்கள் என்பது ஒரு விந்தையான ஒன்று என்று மக்களுக்கு புரிந்தாலும் கூட அதில் இருக்கிற சில நுணுக்கங்களை நாம் கவனிக்க வேண்டும். அதாவது இந்த எப்படி ராகுல் காந்தி அவர்கள் சொன்னது போல ஒரு தலைமை அமைச்சரும் ஒரு அதாவது ஒரு உள்துறை அமைச்சரும் நிதி அமைச்சரும் இத்தனாம் தேதியில் பங்கு வாங்குங்கள், இதெல்லாம் உயரும் என்று முன்கூட்டியே சொல்லி ஒரு ஒரு அதற்கு ஆதரவான ஒரு கருத்து கணிப்பை அந்த கோதி மீடியா என்று சொல்லக்கூடிய மடியில் தவழக்கூடிய அந்த பத்திரிகை நிறுவனங்கள், தொலைக்காட்சிகள் மூலமாக ஒரு பொய்யான ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டு அதன் மூலம் பல லட்சக்கணக்கான கோடிகளை சில முதலாளிகள் பெறுகின்ற ஒரு மாபெரும் ஒரு ஊழல் என்றுதான் இதை சொல்ல வேண்டும். அதை செய்திருக்கிறார்கள். அது குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பது ராகுல் காந்தி அவர்கள் மிக விளக்கமாக யார் யாரெல்லாம் இதில் பயன் பெற்றிருக்கிறார்கள், ஆனால் சாதாரண எளிய மக்களினுடைய அந்த முதலீடானது மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்கிற விவரங்களாம் சொல்லியிருக்கிறார். இதிலே ஒன்றே ஒன்றை நான் இங்கு ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்காக ஒன்று சொல்ல வேண்டும். அதாவது சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய மனைவியின் பெயரிலே இருக்கின்ற ஒரு நிறுவனத்தின் பெயர் ஹெரிட்டேஜ் ஃபுட் என்பது. இந்த நிறுவனமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு சந்திரபாபு நாயுடு அவர்களாலே தொடங்கப்பட்ட ஒன்றாகும். பின்னர் அதனுடைய நிர்வாக அதிகாரியாக பல்வேறு, அதாவது எவ்வளவு பேர் அந்த அந்த நிறுவனத்தினுடைய பங்குதாரர்களாக இருக்கிறார்களோ அதிலே அவருடைய மனைவி புவனேஸ்வரி அவர்கள் பெரும்பாலான பங்குகளை பெற்ற ஒருவராக இருக்கிறார். இந்த பங்கு அதாவது கடந்த ஐந்து நாட்களில் எப்போது சந்திரபாபு அவர்கள் ஒரு கிங் மேக்கர், அடுத்த தலைமை அமைச்சர் யார் என்று நிர்ணயிக்கக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கிறார், அல்லது அந்த தெலுங்கு தேசம் பார்ட்டியானது அப்படி ஒரு நிலையிலே வந்துவிட்டது, பிஜேபிக்கு போதுமான இடங்கள் கிடைக்கவில்லை என்றவுடன் இந்த பங்கு கடந்த ஐந்து நாட்களில் அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளவு உயர்ந்திருக்கிறது தெரியுமா? ஐநூற்று எழுபத்தி ஒன்பது கோடி. அதாவது அந்த நிறுவனமானது தொடங்கப்பட்டு இன்று வரை பார்க்காத ஒரு லாபத்தை இந்த ஐந்து நாளில் பார்த்திருக்கிறார் சந்திரபாபு நாயுடு. இனி உங்களுடைய முடிவுக்கே விட்டு விடுகிறேன். சந்திரபாபு நாயுடு ஏன் இந்த கூட்டணியில் கொள்கையில் மாறுபாடு இருந்தாலும் பிஜேபியினால் பல்வேறு இன்னல்களுக்கு ஆட்பட்டிருந்தாலும் எப்படி இதை ஒத்துக்கொண்டார் என்பதற்கு ஒன்று. ஆனால் இதை இப்படியே அவர்கள் விட்டு விடுவார்களா என்றால் இல்லை. இவர்கள் தற்போது வெளித்தோற்றத்தில் இந்த ஆட்சிக்கு ஆதரவு என்ற நிலையிலே இன்னும் இரண்டு நாட்களிலே அந்த அமைச்சரவையிலே பங்கு பெற இருந்தாலும் கூட அவர்கள் கேட்டிருக்கின்ற துறைகள், குறிப்பாக உள்துறை, நிதித்துறை போன்றவைகளெல்லாம் கேட்டிருக்கிறார்கள். இவைகளை இந்த மோடி அரசானது அவ்வளவு எளிதில் யாருக்கும் விட்டுத் தராது. காரணம், நிதித்துறையின் கீழ்தான் இன்கம் டாக்ஸ் இருக்குது, வருமான வரி இருக்கிறது, இடி இருக்கிறது, அதுபோல சிபிஐ சிபிஐ வந்து தலைமை அமைச்சரனுடைய நேரடியில், அதாவது பர்சனல் அந்த அமைச்சகத்தின் கீழ் வரும். எனவே அவருடைய மேற்பார்வையிலே உள்ளது. ஆக சிபிஐ, இடி, ஐடி போன்றவைகளை அவர்கள் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். காரணம், அதை வைத்துதான் இனி இவர்களை மிரட்ட வேண்டிய ஒரு கட்டாயத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். இதை நன்கு உணர்ந்து கொண்ட இவர்கள் இந்த இரண்டு துறைகளையும் கேட்கிறார்கள். அதுக்கு மேலும் ஆந்திராவுக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்து தந்து நீங்கள் நிதி ஒதுக்க வேண்டும் என்கிறார்கள். அதெல்லாம் கூட கிடைச்சிடும். ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து, எவ்வளவு நிதி வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு போங்க அப்படிங்கிற நிலையெல்லாம் இருக்கும். அது போலவே அவர் நிதிஷ்குமார் அவர்கள், அவரும் ஒரு முக்கியமான பல்வேறு அமைச்சரவை பொறுப்புகளை கேட்கிறார். இதிலே பொதுவாகவே ஒரு அமைச்சரவை என்பது நாடாளுமன்றத்தில் எத்தனை அமைச்சர்கள் இருக்கலாம் என்றால் பத்து விழுக்காடு, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையில் பத்து விழுக்காடு அமைச்சர்கள் இருக்கலாம். பத்து விழுக்காடு என்பது ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு இருக்கைகள் கொண்ட நம்முடைய நாடாளுமன்றத்தில் ஒரு ஐம்பத்தி நான்கு அமைச்சர்கள் சட்டப்படியே இருக்கலாம்.
ஆனால் இவர்களுடைய விகிதாச்சாரத்தை பார்த்தால் பிஜேபி இருநூற்று நாற்பது இருக்கைகள், கூட்டணி கட்சிகள் என்று சொல்லக்கூடிய ஜேடியு, நிதிஷ்குமார் அவர்களுடைய ஜேடியு, சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய தெலுங்கு தேசம் பார்ட்டி, அப்புறம் ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் சிராக் பாஸ்வானுடைய லோக் எல்பிஜி என்ற லோக் ஜன் பார்ட்டி என்று சொல்லக்கூடிய அந்த கட்சி, அதற்போக சிவசேனையிலிருந்து உடைக்கப்பட்ட சிவசேனையில் சிந்திய பிரிவிற்கு இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சிந்திய அவர்கள் இவர்களிடம் கேட்ட ஒரு கோரிக்கை என்பது உள்ளபடியே மிகுந்த வியப்பானது. அவர் என்ன கேட்டார் என்றால், நான் உங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்றால் என்னை முதலமைச்சராக செயல்பட விடுங்கள் என்றார். அதாவது அவர்தான் முதலமைச்சர். ஆக இவ்வளவு நாளும் பட்னாவிஸ் அவர்கள் துணை முதல்வராகவும் அஜித் பவார் அவர்கள் துணை முதல்வராகவும் முதல்வராகவும் இருந்த சிந்திய அவர்கள் இந்த என்டிஏ கூட்டணியில் மீண்டும் மூன்றாவது முறை அமைச்சரவையில் பங்கெடுக்க வேண்டும் என்றால் அல்லது இணைய வேண்டும் என்றால் எங்களை என்னை எங்களை சொல்ல என்னை முதலமைச்சராக செயல்பட விடுங்கள் என்பது. ஆக எவ்வளவு பெரிய உண்மையை அவர் உடைத்திருக்கிறார். பிஜேபி ஆனது எப்படி அவரை பயன்படுத்தியிருக்கிறது என்பதை அவரே அவர் வாயாலே சொல்லக்கூடிய நிலையில் தான் இருக்கிறோம். எனவே இவர்கள் இவர்களை இந்த இரண்டு கூட்டணிகளையும் சரி, ஜேடியூ ஆக இருந்தாலும் சரி, சந்திரபாபு நாயுடு அவர்களும் எப்படி பிஜேபி ஆனது நடத்தப் போகிறது என்பதை பொறுத்துதான் இந்த ஆட்சி நீடிக்குமா அல்லது சில மாதங்களிலே கவிழுமா என்பதை நாம் சொல்ல முடியும். இப்படித்தான் இன்றைய நிலைமை இருக்கிறது. எனவே இது ஒரு ஒரு வெளித்தோற்றத்துக்கு இப்படி தெரிந்தாலும் கூட உள்ளே ஒரு கடுமையான ஒரு போரானது சென்று கொண்டிருக்கிறது. அது பனிப்போர் மோ போல உண்டு. அது எப்போது வெடிக்கும், எந்த திசையில் செல்லும் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இந்த ஒரு குறைந்தபட்சம் சிலருடைய கருத்து மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு ஆறு மாதம் போகும், ஆறு மாதத்திற்குள்ளாகவே இந்த கூட்டணி கட்சிகளை வந்து அவர்கள் அரவணைத்து செல்ல மாட்டார்கள், கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை காப்பாற்ற மாட்டார்கள் என்ற ஒரு சந்தேகம், பெருத்த சந்தேகம் பாஜகவினர் மேல மக்கள்கிட்ட பொதுவா இருக்கு.
ஆமா, மக்கள் நினைப்பது வந்து இதற்கெல்லாம் பாஜக என்கிற கட்சி தான் வழிகாட்டி இருக்கிறது. சிவசேனையும் பாஜகவும் ஒன்றாக இணைந்து கடந்த தேர்தலில் மராத்திய மாநிலத்தில் போட்டி போட்டு அவர்கள் வென்றார்கள். அவர்கள் தேர்தலுக்கு முந்தையே அவர்கள் ஏற்றுக்கொண்ட ஒப்பந்தம் என்பது வாக்கு சதவீதத்திலே சிவசேனையும் சரி பிஜேபியும் சரி ஓரளவு சமநிலையிலே இருக்கின்ற சூழலில் நாம் எத்தனை இடங்களை பெற்றாலும் அவைகளை கணக்கில் கொள்ளாமல் எவ்வளவு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறோம் என்பதை கணக்கில் கொண்டு இங்கு இரண்டரை ஆண்டு காலம் பிஜேபியும் இரண்டரை ஆண்டு காலம் சிவசேனை முதலமைச்சராக இருப்பார் என்று ஒப்புக்கொண்ட பின்பு இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு பட்னாவிஸ் அவர்கள் அந்த பதவியை விட்டுத்தர மறுத்த சூழலில் சிவசேனையினுடைய தலைவர் உத்தவ் தாக்கரே அவர்கள் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டது. பின்பு காங்கிரஸ், என்சிபி போன்ற கட்சிகளோடு அவர் இணைந்து அவர் தன்னுடைய நீங்கள் தராவிட்டால் நானே முதலமைச்சர் பதவி எடுத்துக் கொள்கிறேன், உங்களுடைய ஆதரவு இல்லை, எனக்கு ஆதரவு தர மராத்திய மாநிலத்திலே கட்சிகள் இருக்கின்றன சொல்லி அவர் எடுத்துக்கொண்டார். உடனடியாக பிஜேபி என்ன செய்திருந்தாலும் அந்த கட்சிகளை உடைத்தது. அதாவது எந்தெந்த கட்சி அவருக்கு ஆதரவு தந்ததோ அந்த கட்சிகளை ஜனநாயக நெறிமுறைகளுக்கு மாறாக அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி மிரட்டி எண்ணற்ற என்ன எம்எல்ஏக்களை, இன்னும் சொல்லப்போனால் அதிகமான எம்எல்ஏக்களை அந்த பக்கம் இழுத்து அந்த கட்சிக்கு அந்த கட்சியினுடைய பெயரையும் தந்து அந்த கட்சிக்கு அந்த சின்னத்தையும் தந்து, அதுபோல அஜித் பவார் அவர்கள், சரத் பவார் ஒரு நிறுவனராக இருந்த ஒரு கட்சி, ஆனால் அவருக்கு இல்லாமல் யார் உடைத்து கொண்டு வந்தார்களோ அவருக்கு அந்த என்சிபி என்கின்ற அந்த கட்சியின் பெயரையும் தந்து அதற்குரிய சின்னத்தையும் தந்து எவ்வளவு தூரம் இந்த ஜனநாயகத்தை கேலிக்குரியதாக ஆக்க முடியுமோ அவ்வளவு தூரம் ஆக்கினார்கள். அவர்கள் அந்த சபாநாயகர் பதவியையும் பெற்று இவர்களை கட்சித்தாவல் தடை சட்டம் தடை சட்டத்தை பயன்படுத்தாது அவர்களுக்கு ஆதரவாக பிஜேபி நடந்து கொண்ட நிலை, இவையெல்லாம் தன்னோடு இருந்த கட்சிகளுக்கே இந்த நிலைமையை என்றால் இதை சந்திரபாபு நாயுடும் சரி நிதிஷ்குமார் அவர்களும் நன்றாகவே அறிவார்கள். அவர்களும் தேர்ந்த அரசியல்வாதிகள், இன்னும் சொல்ல போனால் மோடியை விட அதிக அனுபவம் பெற்றவர்கள். எனவே இவர்கள் ஏதோ இணைந்து விட்டார்கள் என்பதற்காக இன்று ஒரு அமைச்சரவை அமைத்தாக வேண்டிய சூழல் இந்திய நாட்டில் இருக்கிறது. அதற்கு இவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்தாலும் கூட அந்த கோரிக்கைகள் என்னென்ன என்பது அமைச்சரவை பட்டியல் வெளிவரும் போதுதான் நமக்கு தெரியும். அது எப்படி அவைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டவா அல்ல பட்டனவா அல்லது நிராகரிக்கப்பட்டனவா என்பதை பொறுத்துதான் இந்த ஆட்சியானது இரண்டு மாதம் போகுமா, இரண்டு ஆண்டுகள் போகுமா, அல்லது பிஜேபி கட்சியானது எப்படி இவர்களை நடத்துகிறது, இவர்களை விழுங்க நினைக்கிறதா என்பதெல்லாம் பொறுத்துதான் இந்த ஆட்சி எவ்வளவு தூரம் நீடிக்கும் என்பது. ஆனால் இது இந்த ஆட்சி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி அல்ல என்பதுதான் பொதுமக்களுடைய கருத்து. பொதுமக்கள் அதைத்தான் வெளிப்படுத்துகிறார்கள். அந்த வாய்ப்பை தானாக உணர்ந்து கொண்டு மோடி அவர்கள் இந்த ஆட்சிக்கு வராமல் இருந்திருந்தால் ஓரளவுக்கு அவரை ஒரு ஜனநாயகவாதி என்று நாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் மாறாக இந்த கூட்டணி தான் வெற்றி கூட்டணி என்றும், இந்த கூட்டணி மக்களுக்காக பாடுபடுகிற கூட்டணி என்றும், அதுவும் ஏழை மக்களுக்காக பாடுபடுகிற கூட்டணி என்றும் இப்படி அவர் சொல்லித் தெரிவது இன்னும் எத்தனை நாள் இந்த இந்திய மக்களை ஏமாற்றிக் கொண்டிருப்பார் என்று தெரியாது. அதற்கு உரிய நேரத்தில் உரிய பதில் நிச்சயமாக கிடைக்கும் என்று நம்புகின்றேன்.
எவ்வளவு தூரம் அதிகமான அளவுக்கு பிரச்சாரம் செய்தார் மோடி, சுற்றி சுற்றி சுழன்றிருந்தார். அவருக்காகவே ஏழு கட்ட தேர்தலாக தேர்தல் ஆணையம் நடத்தி கொடுத்தது. இருந்தாலும் கூட மக்கள் அவருக்கு சரியான தீர்ப்பை வழங்கவில்லை, ஆட்சியை அவர் பக்கம் வழங்காமல் இன்றைக்கு கூட்டணி கட்சிகளை நாடி செல்ல வேண்டிய ஒரு நிலைமை இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்திருக்கிறது. நீங்கள் சொன்னதை போல அவர்கள் எதிர்காலத்திலும் எப்படி இருப்பார்கள் என்று தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவருக்கும் தெரியும், பீகாருடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்களுக்கும் நன்றாகவே தெரியும். அதே போல இவர்களை பற்றியும் பிரதமர் மோடி அவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் கூட தற்சமயம் ஒருவரை ஒருவர் நாடி அவருடைய ஆதரவோடு இருக்க வேண்டிய ஒரு நிலைமை கட்டாய சூழலில் இருக்கிறார்கள். இதை எத்தனை நாட்கள் எத்தனை மாதங்கள் போகிறது என்று நாம் பார்த்தால்தான் தெரியும். எனவே சிலர் சொல்லுகிறார்கள், வாஜ்பாய்க்கு ஏற்பட்ட நிலைமைதான் மோடிக்கும் ஏற்படும் என்ற ஒரு கருத்தும் மக்களிடையே நிலவுகிறது.
அதாவது இந்தியாவுடைய இந்தியாவை வளர்ச்சி பாதையில் கொண்டு போய் செல்கிறோம், வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்கிறோம் என்று திரும்ப திரும்ப ஒரு பொய்யான பரப்புரையை பாஜகவும் சரி, மோடி மீடியாக்கள் என்று சொல்லுகிற அந்த கோதி மீடியாக்களும் சரி செய்து வருகின்றன. நம்முடைய இந்திய நாட்டினுடைய வரலாற்றை நீங்கள் பார்த்தால், அதாவது விடுதலைக்கு பின்பு பெரும்பாலும் காங்கிரஸ் ஆட்சியானது நடைபெற்றிருக்கிறது. அவர்கள் அடிப்படை கட்டமைப்புகளை நிறுவியதில் காங்கிரசுக்கு, குறிப்பாக ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பெரும் பங்கு உண்டு. அதாவது பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள், இவைகளெல்லாம் அடிப்படை கட்டமைப்பு. அவர்கள் வந்து முதலில் அவர்கள் செய்த வேலை என்பது இந்த நாட்டினுடைய சமூக நிலையை உயர்த்த வேண்டும் என்பதற்காக கல்விக்கூடங்கள், பொதுத்துறை நிறுவனங்களை ஒரு தன்னிறைவு பெற்ற ஒரு நாடாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் கட்டமைத்தார்கள். அதனால் அவரை மோடி அவர்கள் தொடர்ந்து கேலி செய்து வருகிறார் என்பது அது இன்னொரு செய்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று பிறகு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றிலிருந்து இரண்டாயிரத்தி பதினான்கு வரைதான் இந்தியாவினுடைய போக்கு என்பது வேறு திசையில் சென்றது. அதாவது உலகமயமாக்கலுக்கு பிறகு பொருளாதாரத்திலே நாம் இன்னும் எப்படி முன்னெடுத்து செல்வது என்பதை முதலில் தொடங்கி வைத்தவர் நரசிம்மராவ் அவர்கள். அதன் பின்பு மன்மோகன் சிங் என்ற ஒரு பொருளாதார மேதை நல்வாய்ப்பாக இந்தியாவுக்கு ஒரு தலைமை அமைச்சராக கிடைத்த பிறகு அது இன்னும் வேகமாக எடுத்தது. அதை தொடர்ச்சியாக கொண்டு சென்றதில் வாஜ்பாய் அவர்களுக்கும் பங்கு உண்டு என்பதை நாம் மறுக்கக்கூடாது. எனவே இந்த கால அளவை தொண்ணூத்தி ஒன்றிலிருந்து இரண்டாயிரத்தி பதினாலு வரை, அதாவது சாலை போடப்பட்டு விட்டது, சாலையிலே வாகனங்கள் ஓடப்பட்டு விட்டன, இனிமேல் யார் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி இந்த வளர்ச்சியானது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இதைத்தான் சிதம்பரம் அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக குறிப்பிட்டார்கள். இதைத்தான் மன்மோகன் சிங் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எனவே இந்த வளர்ச்சி என்று அவர்கள் சொல்லுகிறது என்பது அதையும் கூட நாம் இன்னும் ஒரு கருத்தை சொல்ல விளை விளைகிறேன். ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை எப்படி கணக்கிடுவது என்று பார்க்கும்போது அது நாட்டு மக்களினுடைய வளர்ச்சியாக இல்லை, மாறாக அந்த நாட்டினுடைய பொருளாதாரமானது வளர்ந்திருக்கிறது என்ற ஒரு எண்ணிக்கையை சொல்லுகின்ற பொழுது, ஜிடிபி சொல்லுகின்ற பொழுது, இதிலே பெரும்பாலான பணம் எங்கே இருக்கிறது என்று எண்ணி பார்க்கையில் அந்த இடைவெளி இருக்கிறது அல்லவா, அந்த இடைவெளி என்பது மிகப்பெரியதாக இருக்கிறது இந்தியாவிலே. அதாவது சற்றொப்ப எழுபத்தி ஐந்து விழுக்காடு ஜிடிபி என்று சொல்லக்கூடிய அந்த நாட்டினுடைய வருமானம் ஒரு பத்து பேரிடம் இருக்கிறது. அந்த பத்து பேரில் கூட அந்த பத்து பேரில் ஒருவர் அந்த பத்து பேரையும் வைத்திருக்கக்கூடிய நிலையில இருக்கிறது. இன்றும் மோடி அவர்கள் மிக பெரும் பெருமையோடு சொல்லிக் கொள்கின்ற செய்தி என்னவென்றால், இந்திய நாட்டிலே ஏழைகள் இருக்கக்கூடாது, அதாவது பசிப்பிணியால் யாரும் வாடக்கூடாது, வறுமை இருக்கக்கூடாது என்பதற்காக நான் எண்பது கோடி மக்களுக்கு உணவு தருகிறேன் என்று அவர் மிக பெருமையாக பேசிக் கொள்கிறார். நூற்று நாற்பது கோடி மக்கள் தொகை உள்ள ஒரு நாட்டில் எண்பது கோடி மக்களுக்கு நான் இன்னும் உணவளித்து உணவு அவர்கள் வறுமையில் பசியால் வாடக்கூடாது என்று ஒரு நாட்டினுடைய தலைமை அமைச்சரே மிக பெருமையாக பேசி நாங்கள் உணவு தருகிறோம் என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய பொருளாதார நிலை யாருக்கு சாதகமாக இருக்கிறது, யாருக்கு பாதகமாக இருக்கிறது? இப்படிப்பட்ட வளர்ச்சி நமக்கு தேவையா? இதை வளர்ச்சி என்று நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? எனவே இது முதலாளிகளுக்கான அரசு, மேல் சாதியினருக்கான அரசு, பார்ப்பனர்களுக்கான அரசு, பாசிச எண்ணங்களுக்கான அரசு. இப்படி நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். விலைவாசி உயர்வு, அதாவது தேர்தல் முடிந்த மறுநாள் அனைத்து சுங்கச்சாவடிகளிலும் கட்டணம் ஏற்றப்படுகிறது. இன்னும் சில சில நாட்களில் அந்த எரிவாயு சிலிண்டர் இருநூறு ரூபாய் குறைத்தார்கள், அதற்கு பதிலாக நானூறு ரூபாய் கூட ஏற்றக்கூடும். இப்படி இது வந்து மக்கள் சார்ந்த அரசாக என்றுமே இயங்கியது கிடையாது, முதலாளிகள் சார்ந்த அரசாக இயங்குகிறது. இதைத்தான் திரும்ப திரும்ப ராகுல் காந்தி அவர்கள் சொல்லி வருகின்றார்கள். எனவே இதை நிச்சயமாக மக்கள் இந்த இந்த கட்சிக்கு இந்த கட்சியை அவர்கள் நிராகரித்தாலும் கூட நம்முடைய அதாவது நாடாளுமன்ற நடைமுறையின்படி குடியரசுத் தலைவர் பெரும்பான்மையாக யாருக்கு இருக்கைகள் கிடைத்திருக்கிறதோ அவர்களை அழைத்து ஆட்சி அமைக்க சொல்கிறார்கள். அவ்வளவுதான் ஒழிய இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி என்று யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இதுகாரம் நிறைய செய்திகளை சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.